விளம்பரம் வாயிலாகவே அவங்க வந்து அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்டில்லு இப்போ வரைக்கும் அதான், நாளைக்கும் அதுதான். அவங்க மக்களையெல்லாம் பார்க்கல, அது அவங்களுக்கே தெரியுது. அதை பற்றி அவங்க கவலைப்படல.
மாதிரி தான் தெரியுது. நீங்க அதுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, நிராகரிக்கிறதுங்கிறது பொதுவாக ரொம்ப ஈஸியான வேலை. அது சேர்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. அது டைம் எடுக்கும் சேர்க்கறது. இப்போ நாங்கள்லாம் தலைவர் மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சேர்த்தே பழக்கப்பட்டுட்டேன் நான். அதனால் இது வந்து நிறைய பேர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய
மேடம்,
ஆமா,
ஆசை.
ரெண்டாயிரத்தி
மக்களுக்கான
செங்கோட்டையன் அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி
புது திட்டம் எதுவும்
பேசினாரா?
ஒண்ணுல
அறிவிக்காம விளம்பரத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத முதல்வர் சொல்லிட்டு வராரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நம்மளோட தானே ஸ்டாலின் இருந்தார் முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்களுக்கு. அப்போ நம்மளோட இல்லையா இத்தனை காலமாக அவர்? இந்த வேடிக்கையாக இருக்குது. அவர் நம்மளோட இருந்தாருங்கிறத அவரே அதை ஏற்றுக்கலை போல இருக்குது. அதனால் இப்போ உங்களுடன், ஏன்னா உங்களுடன் ஏன் இப்போ சொல்கிறாங்கன்னா, உங்கள்கிட்ட தானே வந்து வாக்கு கேட்கணும், அதனால் சொல்லியிருக்கலாம்.
மேடம் ரெண்டாயிரத்தி அதிமுக ஒன்றிணைணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்ப சொன்னீங்க, அப்போ முடியல.
மேம், ஓபிஎஸ் அவர்கள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்ப அதே குரலை நீங்க முன் வச்சீங்க, அதுக்கான முயற்சிகளும் மேற்கொண்டீங்க, அப்பவும் முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே வரப்போகுது, இப்போ வரைக்கும் அதுக்கான அறிகுறி எந்த அளவுக்கு இருக்கு? அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க மேடம்?
அதை போய் எப்படிங்க உங்கள்கிட்ட சொல்லிட முடியும்?
இல்ல, ஏற்கனவே நாலு அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம்.
இல்லை, சொல்லிகிட்டு இருந்தோம். இந்த இருபத்தி ஆறு நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காது, நிச்சயமாக இல்லை ஒன்று
இல்ல, முன்பு இருந்ததை விட இப்பதான் அதிகமா பிளவு ஏற்பட்டிருக்காங்க. செங்கோட்டையன் தனியா வந்துட்டு இருக்காரு.
இல்லை இல்லை அது உங்களுக்கு உங்கள் கண்ணோட்டம், நீங்கள் பார்க்குற விதம். நான் அப்படி எடுத்துக்கலை.
மேம், செங்கோட்டையன் அவர்கள்
ஆமா, இப்ப வந்து திரைப்பணியாளர்கள் மட்டும் இல்லாம ஆசிரியர்கள் உட்பட எல்லாருமே தமிழகத்துல போராட்ட களமா மாறி இருக்கு. ஸோ இந்த தமிழக அரசு எதுவுமே செய்யாம இப்படி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மக்களை, வாக்களித்த மக்களை இப்படி ஒரு அவதிக்குள்ளான நிலைமை பாக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த
ஏங்க, அவங்களுக்கு வாக்களிக்க மக்களை பற்றி பேச்சு இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் விளம்பரம் விளம்பரம் வாயிலாகவே அவங்க வந்து அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்டில்லு இப்போ வரைக்கும் அதான், நாளைக்கும் அதுதான். அவங்க மக்களையெல்லாம் பார்க்கல, அது அவங்களுக்கே தெரியுது. அதை பற்றி அவங்க கவலைப்படல.
மேம், விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் வந்து திருச்சியில
மேம், செங்கோட்டையன் அவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு.
பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம்
ம்
செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு.
சரி
உங்களிடம் ஏதாவது பேசினாரா? அடுத்த வாரம் இருவரும் சந்திக்க இருக்கிறதா சொல்லியிருக்காரு சார். இவர் ஓபிஎஸ் அவரே சொல்லியிருக்காரு.
சரி, அதாவது எல்லாரோட முடிவும் நல்லா இருக்கும்போது அதை நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியது தான்.
ஏதாவது
எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எங்கள் கட்சியினுடைய அடிப்படையில் இருக்காங்கல்ல, அவங்களோட எல்லாம் என்ன என்னவா இருக்குது, கட்சி ஒன்றா இருக்கணும், அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்கல்ல. அதை தான் எல்லோரும் சொல்கிறாங்க. இப்போ இவரும் அதான் சொல்கிறாரு, அவரும் அதான் சொல்கிறாரு, எல்லோரும் நானும் அதான் சொல்கிறேன்.
மேம் விஜய் அவர்கள் வந்து
இரண்டாயிரத்தி இருபத்தி
தேர்தலுக்கு முன்னாடி சாத்தியம் நினைக்கிறீங்களா மேடம்?
திருச்சியில மாநாடு.
ஆ
எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது தேர்தலுக்கு முன்னாடி சாத்தியம் நினைக்கிறீங்களா?
ஆ தேர்தலுக்கு முன்னாடி நடந்தால் தானப்பா நல்லது. நிச்சயம் சார்.
இல்ல, அது இபிஎஸ் இப்போ வரைக்குமே விட்டு கொடுக்கா விட்டு கொடுக்காத சூழ்நிலை தான் இருக்குது இபிஎஸ் அவர்கள்.
விஜய்.
அதாவது இன்னைக்கு அண்ணா பிறந்த நாளில் சில இதை ஒரு முக்கியமான கருத்தை சொல்லணும். ஏன்னா இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவுடைய உருவம் பதித்த கட்சி கொடி எங்களுது. இன்னைக்கு சொல்ல என்ன சொல்லணும்னா, நிறைய விஷயங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும், இதெல்லாம் பழமொழி போல இருக்குது அப்படின்னு. அவர் சொன்னார் ஒன்று, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். என்ன மாதிரி மனசு உள்ளவர் அண்ணா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுபடி தான் எங்கள் தலைவர்கள் தான் இருந்தாங்க. அதே போல் இன்னொன்று சொன்னார், அதுவும் எல்லாரும் மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, வந்து பழமொழி தான் அப்படின்னு சொன்னாங்க. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு, அதுவும் அண்ணா சொன்னது தான். இதெல்லாம் வேற யாரும் பழமொழின்னு அந்த காலத்துலேருந்தெல்லாம் இல்லை, இது அண்ணா சொன்னது.
அதே அண்ணா வழியில.
அதே அண்ணா இன்னொன்று சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அடுத்தவங்க மனசு புண்படக்கூடாது, அடுத்தவங்க மனசு புண்படாமல் நடந்துக்கணும்.